அன்பு நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருத்துவர். இன்றைக்கி சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இடங்களில் வந்து இந்த பித்தப்பை கல்லுனால் இந்த பித்த பையை எடுக்கிறது, கிட்னி ஸ்டோன்னால் அதை லேசர் மூலம் கரைக்கிறது, அதிகமான செலவுகள் ஆகுவது, உடல் உபாதையாவது, இதனால் குடும்பங்களில் பாரங்கள் அதிகமாகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன தீர்வு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே தீர்வு இருக்குது. அப்போ ஏன் வந்து இந்த பித்தப்பை கல்லுனாலையும் கிட்னி ஸ்டோனுனாலையும் இல்லை வேறு உபாதைகளாக இருக்கட்டும், கடினமான உபாதைகளாக இருக்கட்டும், லிவர் ப்ராப்ளமாக இருக்கட்டும், தீர்க்க முடியாத வியாதிகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தீர்க்க முடியாமல் நிறைய பேர் காசு செலவு பண்ணி மரணத்தை எட்டியவங்களும் இருக்காங்க. காசு நிறைய செலவு பண்ணி மட்டுமே இதுக்கு தீர்வு இருக்குது அப்படின்னு சொல்லி கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நோய் உள்ளவங்க இருக்காங்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அந்த நோயை தீர்க்கிற மருந்து உள்ளவங்களும் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா தெரியாது இந்த மருந்து யார்கிட்ட இருக்குது, யார்கிட்ட எப்படி அணுகுனா இந்த மருந்துகள் கிடைக்கும், அதை வாங்கி சாப்பிட்டா அந்த நோயை தீர்க்கலாம் அப்படிங்கிறது தெரியாதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச அந்த வட்டத்துக்குள்ளே அதுக்கு என்ன தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தேடி அவங்கள்ட்ட போய் போகும்போது அதில் நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்கு இழப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மருந்து இருக்கவங்களுக்கு வந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது சில பேருக்கு தெரியும், ஆனால் அவங்களுக்கு அந்த உபாதைகள் இருக்காது. இந்த உபாதைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இந்த மருந்து யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது தெரியாது. இந்த மருந்து இருக்கிறத இல்லாதவங்களுக்கு எப்படி தெரியப்படுத்துது? தனி ஒரு மனிதனாக மருத்துவர் நினைச்சு என்னோட மருந்து இருக்குது, நீங்கள் வாங்கி பயன்படுங்க அப்படின்னு மருத்துவர் என்னதான் வந்து எல்லாத்துட்டையும் சொன்னாலும் கூட அது எல்லார்ட்டையும் போய் சென்றடையுமா அப்படிங்கிறது தெரியாது. என்னுடைய அந்த குரூப்பில் உள்ள ஹெர்போக்யூர் நிறுவனத்தில் ஏற்கனவே மருந்து வாங்கி பயன்பெற்றவங்க, தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, நாங்கள் அனுப்புகிற அந்த ஸ்டேட்டஸில் வைக்கிற அந்த மருந்துகளை பற்றி உள்ள விஷயங்களாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்கில் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வாட்ஸ்அப்பில் சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், இது உங்களுக்கு பயன்படாமலே போகலாம், பயன் அளிக்கலாம், பயன் அளிக்காமலும் போகலாம். ஒருவேளை அது உங்களுக்கு பயன்பட்டாலும் பயன்பெறாட்டாலும் இதை உங்களுக்கு வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுறதுனால அதில் நீங்கள் செய்ய போகிற பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நான் சொல்கிற குறைபாடுக்குரிய மருந்து அவங்களுக்கு தேவைப்படலாம்.
பல வருடங்களாக சாப்பிட்டு தீர்வு கிடைக்காத எத்தனையோ நோய்களுக்கு சில நாட்களில் நம்ம மருந்து கொடுத்து தீர்க்கிறோம். அது கண்கண்ட உண்மை. நீங்கள் நிறைய பேர் பயன்பெற்றிருப்பீங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிங்க, கண்டிப்பாக இருக்குது. இந்த உலகத்தில் எல்லாரையும் நான் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாமல் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக என்னுடைய மருந்து நல்லது தான் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா நிறைய குறைகள் எல்லாத்துலேயும் இருக்கும். நம்ம சொல்கிற பத்தியங்கள், நம்ம கடைப்பிடிக்கிற சில விஷயங்கள் மாற்றாக கடைப்பிடிச்சவங்க இருப்பாங்க. அவங்களால அந்த மருந்தினுடைய பயன்பாடு பயன்படுத்த முடியாமையும் பயன் தெரியாமையும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம சொல்கிற மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட குறைபாடுகள் முற்றிலும் தவிர்க்கப்படும், முற்றிலும் வந்து அந்த குறைபாடு நீக்கப்படும். இது வந்து இன்னைக்கு நேற்று நாங்கள் கண்டுபிடிச்ச மருந்து இல்லை, பாரம்பரியமாக சித்தர்கள் எழுதி வச்ச கடவுள் படைப்பினால் உள்ள அரிய மூலிகைனாலையும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட தொகுப்புனால நாங்கள் செய்கிற அந்த மருந்துனால தான் சொல்ல வரோம். எங்கள் கையில் எதுவுமே கிடையாது, நாங்கள் ஒருத்தருமே இல்லை. கடவுள் படைத்த சாதாரண ஒரு மண்ணு தான் நம்மெல்லாம். ஆனால் அவருக்கு சொல்கிற கொடுக்குற மூலிகையை நம்மளுடைய ஞானத்தினால, நம்ம வைத்தியருங்கிற முறையினால அவர் சொல்கிற விகிதத்தில் அது கரெக்டாக செய்து கொடுத்து அந்த நோயை தீர்க்கிறோம். கண்டிப்பாக எல்லாரும் உங்களுடைய நண்பர்களுக்கு ஃபேஸ்புக்லேயும் வாட்ஸ்அப்லேயும் சில தேவையில்லாத விஷயங்கள், இந்த உலகத்தில் எதுவெல்லாம் அவசியம் இல்லையோ அதெல்லாம் நல்லா ஷேர் பண்ணுறோம், லைக் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்குறோம். இதெல்லாம் விட்டுட்டு தயவுசெய்து நல்ல விஷயங்களை இதை எல்லாத்தையும் இன்னிலேருந்து இது கேட்டதுக்கு அப்புறம் உங்கள் ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், உங்கள் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நீ தயவு செய்து இதை ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கட்டும், பயன்பாடாக இருக்கட்டும். தயவு செய்து இது நான் ஒரு என்னுடைய நட்பு ரீதியாகவும் அன்பு ரீதியாக சொன்னால் கூட மற்றவங்களுடைய உயிரை காக்கிறதுக்கு உங்களுடைய ஒரு மெசேஜ் மிகவும் உதவியாக இருக்கிறது வந்து மிகப்பெரிய பங்கு உங்களுடைய பங்கு. ஏன்னா நிறைய பேர் என் மருந்து வாங்குறவங்க கேட்கறது வந்து, சார் எனக்கு இவ்வளோ நாள் தெரியாமல் போச்சு, இத்தனை லட்சம் செலவு பண்ண, இத்தனாயிரம் செலவு பண்ண சார், இப்போ தான் பக்கத்தில் ஒருத்தர் சொன்னார், வாட்ஸ்அப்பில் பார்த்தோம், அனுப்பி விட்டாரு, கேள்விப்பட்டோம், இப்படிலாம் சொல்லி தான் நம்மகிட்ட வாங்க வராங்களே தவிர யாரும் நேரடியாக வாங்க வர்றது இல்லை, தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா இந்த உலகம் மிகப்பெரியது, நம்ம இருக்கிறது ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறோம். நம்ம செய்கிற விஷயங்களை கண்டிப்பாக தெரியப்படுத்துறதுக்கான அவ்வளோ பெரிய விஷயங்கள் நம்மளால் பப்ளிசிட்டி பண்ண முடியாது, பப்ளிஷ் பண்ணவும் முடியாது. நீங்கள் செய்கிற ஒரு உதவியாக இருக்கும். நிறைய மருந்துகள் வந்து அது யூஸ் இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க, அதை அனுப்புங்க, அவங்க பயன்படட்டும். அதில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது, கடவுளுடைய காட் கிஃப்ட் இருக்குது உங்களுக்கு. உங்களால் ஒருத்தருக்கு நோய் தீர்ந்திருக்கு, கிட்னி மாற்ற வேண்டியதில்லை, லிவர் மாற்ற வேண்டியதில்லை, பித்தப்பை மாற்ற வேண்டியதில்லை, கவுண்டிங் கூட்டுறோம், ரத்தம் சுத்திகரிப்பு பண்ணுறோம், தோல் நோயாக இருக்கட்டும், கண் பார்வை கோளாறு விஷயங்களாக இருக்கட்டும், மூட்டு வலியாக இருக்கட்டும், உடம்பு கூட்டுறதாக இருக்கட்டும், குறைக்கிறதா இருக்கட்டும், சுகர் விஷயங்களாக இருக்கட்டும், கொழுப்பு கட்டிகளாக இருக்கட்டும், கொழுப்புலாக இருக்கட்டும், பிபி கோளாறாக இருக்கட்டும், எத்தனையோ விஷயங்களுக்கான மருந்துகள் கொடுத்து நம்ம சக்ஸஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள், சக நண்பர்கள், இப்போ அருகாமையில் உள்ள வீட்டில் உள்ளவங்க பாதிக்கப்பட்டிருக்கலாம். அவங்களுக்கு இது உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் உதவியாக இருக்கும்னு நினச்சா, தாம்பற்ற இன்பம் வையகம் பெறணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக இது நல்லாயிருக்கும். தேவையானவங்க 9894582288, மறுபடியும் ஒருக்க சொல்கிறேன், 9894582288 நம்பருக்கு கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் உங்களுடைய குறைபாடுகளை சொன்னீங்கன்னா அதுக்கான மருத்துவத்தை சொல்லுவோம். நீங்கள் நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. கூகுள் பே ஃபோன்பேயில் போட்டுட்டு உங்கள் அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா 4 அல்லது 5 தினங்களில் உங்கள் மருந்து ரெடி பண்ணி அனுப்பித்தரோம். நன்றி, வணக்கம்.